LAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மிகவும் முக்கியமான மாவட்டமாக, மைய புள்ளியிலே இருக்கக்கூடிய மாவட்டமாக இருப்பது TRICHY மாவட்டம் தான். இந்த TRICHY மாவட்டத்தை பொறுத்த மட்டும் MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதி முசிறியிலிருந்து பிரிக்கப்பட்ட 2008 காலகட்டத்திலே மறுசீரமைப்பு பின்னாடி பிரித்தாங்க. முசிறி எம்எல்ஏவாக செல்வராஜ் அவர்கள் இருந்தாங்க, திமுக சார்ந்தவராக இருந்தார். அப்போ அதன் பின்னர் வந்து 2011 காலகட்டத்தில் MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதி மறுசீரமைப்பின் காரணமாக வருகிறது. அதில் வந்து பூனாச்சி வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், கதர்துறை அமைச்சராக இருந்தார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அமைச்சராக இருந்ததை யாருக்குமே பெரிய அளவுக்கு தெரியாது. மண்ணச்சநல்லூரில் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு பின்புறமாக ஒரு தனியார் நிறுவனம் போல ஒரு தனி அலுவலகம் வச்சுக்கிட்டு அவர் ஒரு தனி ராஜ்யம் பண்ணார். நல்லா சம்பாரிச்சிட்டார். அரசியலில் ஊழல் முறைகேடுகள் என்பதை தாண்டி அப்படியெல்லாம் பணம் சேர்க்கிறவங்கள சம்பாரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றக்கூடிய நிலைமைக்கு இந்த ஜனநாயக நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை வெட்கக்கேடானது. ஒரு கார் வாங்குறோம்னா 87,000 ரூபா ரோடு வரி, அதுபோல சுங்கச்சாவடி, அதுபோல பெட்ரோல் வரி, ஒரு நாளைக்கு ஒரு லிட்டருக்கு 37 ரூபாய் வரி. இப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலை செய்யக்கூடிய ஒரு நாட்டிலே, மனிதநேயம் செத்து போகக்கூடிய ஒரு நாட்டிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, கீழே வார்டு உறுப்பினர்லேருந்து அமைச்சர் வரலையும் கொள்ளையடிக்கிறாங்க. ஆனால் திமுக ஆட்சியிலே சட்டமன்ற உறுப்பினர்களை சுதந்திரமாக செயல்பட விடாமல் அமைச்சர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டோம். திருச்சியிலே அந்த மாதிரி போக்குகள் தான் இருக்கிறது. ஏன்னால் ஒரு மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய பிரதீப் குமார் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க நேருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார். இது தவறு, இது ஜனநாயக படுகொலை. சரி, இப்ப MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியில பூனாச்சி கதர்துறை அமைச்சராக இருந்தார். அதன் பிறகு வந்து பரமேஸ்வரி அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. கையை அறுத்துக்கிட்டு போய் நின்னாலும் ஒரு டீ காப்பி தண்ணி கிடைக்காது அந்த வீட்டில். அவரும் MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதி அலுவலகம்னு ஒன்று இருக்கு, ஸ்டேட் பேங்க் எதிர்த்தாப்புல. அந்த அலுவலகத்தை திறந்து வச்சு வர்றவங்களுக்கு ஒரு டீ காப்பி கொடுத்து ஒரு தண்ணி கொடுத்து அதை பராமரிப்பு செலவு பண்ணுமே. மாதம் ஒரு 20,000 செலவு சொல்லுங்க, 10 பைசா செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் அதிகாரத்துக்கு வரணும், கொள்ளை அடிக்கணும். SAMAYAPURAM கோயிலில் ஃபோன் பண்ணி, ஏய் என் கமிஷன் தர முடியுமா தர முடியாதா அப்படின்னு மிரட்டல், அப்படின்லாம் பல்வேறு சம்பவங்கள் நடந்துச்சு. இந்த முசிறி தொகுதியிலேருந்து பிரித்து MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதின்னு ஒரு திருப்பஞ்சலி பகுதியில் செயற்கை வைரம் தயாரிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்திருக்கு. அதுலேயும் சில திருட்டு வேலை, சில கள்ளத்தனமான வேலைகள் நடந்ததால் அந்த தொழில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது. குடிசை தொழிலாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப முசிறி தொகுதியிலிருந்து பிரிந்தாலும் இன்று வரை MANNACHANALLUR தொகுதியாக இருக்கிற இந்த MANNACHANALLUR தொகுதி எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது? ஒரு நண்பர் நமக்கு கைபேசியில தகவல் அனுப்பியிருக்காரு. அண்ணா, இந்த MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதி பாவப்பட்ட தொகுதின்னு. எப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் சட்டமன்ற தொகுதி, கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி என்று மறுசீரமைப்பின் பின்னால் வந்தாலும் கூட பொது தொகுதியாக வரல, தனி தொகுதியாகவே இருக்கு.
மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு தொகுதி கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. ஏன்னா அங்கதான் ஒரு முட்டையிடும் கோழி பண்ணை, பிராய்லர் கோழி முட்டையிடும் கோழி பண்ணை இருக்கு. அந்த கோழி பண்ணைக்கு ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் என்று பாகுபாடின்றி விவசாயிகளை மிரட்டுகிற போக்குகளை பல்வேறு வேலைகள் நடக்கிறது. அதுலேயும் நியாயமானவர்கள் இருக்கலாம், நம்ம குறைச்சி மதிப்பிடல. அப்ப ஏழை எளிய மக்கள் நசுக்கப்படுகிறவர்கள் நசுக்கப்பட்டு கொண்டே தான் இருக்க வேண்டுமா? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் என்றாரே இயேசுநாதர். தட்டிக்கொண்டே இருக்கிறோம், திறக்கப்படவில்லை. கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், தரப்படவில்லை. பச்சை மரத்திற்கே தண்ணீர் ஊற்றினால் பட்ட மரத்தின் கதி என்ன? பட்ட மரம் பட்டதுதான். வாழ்ந்தவன் பூரா வீழ்ந்தவனை வீழ்ந்து கொண்டு இருக்கிறவனை பார்த்து எகத்தாளமா பார்ப்பான். அவனுக்கு என்ன, அவன் எண்ணத்துக்கு தான் அப்படி இருக்குமா? அதாவது பச்சை மரத்திற்கே தண்ணீர் ஊற்றினால் என்ன அப்படின்னு நமக்கு ஏன் ஊத்துறீங்க, பட்டை மரத்திற்கு ஏன் தண்ணி ஊற்ற மாட்டேங்கிறீங்கன்னா, அப்படின்னா ஊற்றி அது என்ன ஆக போகுது? எங்காவது ஒரு ஓரத்தில் எங்காவது ஒரு உயிர் அந்த பட்டை மரத்தின் வேர் துடித்து கொண்டு இருக்கும். தண்ணி கிடைச்சுன்னா டக்குன்னு துளுத்துக்கும். அதனாலதான் பட்டை மரத்திற்கும் நம்ம தண்ணி ஊற்றி வரணும். நான் ஒரு தென்னம்பிள்ளை வச்சிருந்தேன். தென்னம்பிள்ளை சுத்தமாக பட்டு போச்சு. ஈரப்பசை இருந்தது, அதுல ஏதோ ஒரு இடத்துல சைடில் பிடிச்சிட்டு அப்படியே துளுத்துருச்சு. அப்போ ஒரு ஓரமா ஒரு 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 வேர் எங்கேயோ என்னை கொஞ்சம் தண்ணி கொடுங்க நான் துளுத்துக்கிறேன்னு கேட்குது. ஆனா மானுட பிறவிகள் தான் மனசாட்சி இல்லாமல் இருக்கிறார்கள். ஒருவரை வைத்து முழுக்க முழுக்க பலனடைந்து கொள்ள வேண்டும், ஆனால் விசுவாசமாக இருக்கக்கூடாது. பதவி சுகத்தில் இருக்க வேண்டும், பதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அவர் கொடுத்த பதவிக்காக வேண்டிய கூட அவருக்கு விசுவாசம் இல்லை. ஓனாய்ங்கிறது நாய்ங்கிறது பல்வேறு சம்பவங்கள். மானுட உலகம் செத்து போய்விட்டது. அதுபோலதான் MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள். இந்த MANNACHANALLUR தொகுதி எந்த வகையில் வெற்றி பெற்றிருக்கு? கதிரவன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் ஓட்டுக்கு 2000 ரூபாய், எனக்கெல்லாம் பணம் வேண்டான்ட்டேன். வீட்டில் வந்து பணம் நீங்கள் வந்து வாங்க வேண்டான்னு சொன்னால் கேட்காம இருப்பாங்க. அவன் கொடுக்குறான், கொள்ளையடிக்கிற பணத்தைன்றுவாங்க. யார் கொடுத்தாலும் சரி, நான் கதிரவன் சொல்லலை. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் தனியார் தொழில், அரசியலுக்கு வர்றதுக்கு அவர் ஓட்டுக்கு 2000 ரூபாய் பணம் கொடுத்தார். அன்னைக்கு 500 ரூபா கொடுத்திருந்தா கூட அவர் தான் ஜெயிச்சிருப்பார். ஆனால் அந்த பணத்தை விரயம் பண்ணிட்டார். அதான் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இந்த MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைந்த ஒரு பேருந்து நிலையம் இல்லை, மின்சார வசதி முழுமைப்படுத்தப்படவில்லை. MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய SAMAYAPURAM என்ற மாரியம்மன் கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவில். தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்துல, இன்னும் சொல்ல போனால் முதல் இடத்துல வருவாய் ஈட்டக்கூடிய வகையில் 15 நாளைக்கு ஒரு தடவை 3 கோடி ரூபாய் வருமானம் வரும், 2 கோடி ரூபாய்க்கு மேல. அந்த வருமானம் எப்படி கணக்கிடப்படுகிறது, எப்படி செலவிடப்படுகிறதுன்னு யாரும் இங்கே எழுதுறதுக்கு ஆள் இல்லை. வெளிப்படைத்தன்மையா ஊடகங்களுக்கோ பத்திரிகைகளுக்கோ தின இதழ்களுக்கோ ஒரு விளம்பரம் மாதிரி ஒன்று வருதா, 3 கோடி ரூபா வருமானம் இருந்துச்சு, இன்னென்ன செலவு பண்ணோம், இந்த கையிருப்பு இந்தந்த கோயிலுக்கு நிதியாக கொடுத்துருக்கோம், வந்துச்சா கிடையாது. இந்த அறங்காவலர் குழு தலைவராக இருக்கக்கூடிய வெங்கங்குடியை சேர்ந்த நான் கிராமத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவன் அவர்கள் தான் இதை வந்து முன்னிலைப்படுத்தி முன்னாடி நடந்த தவறுகள் எல்லாம் நடக்காதவன்னு செய்யணும். அவர் செய்யறதுக்கு முயற்சி பண்றாரா அல்லது முடியலையா, அல்லது அந்த அதிகாரிகளுக்கு இவரும் துணை போகிறாரா? பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. எல்லாம் சொன்னா லாரி ஏற்றி விட்டு கொள்றேன், நான் தெற்கே இருந்து வந்தவன், அந்த வேலையெல்லாம் நம்மள்ட்ட நடக்காது. ஆகையினால இந்த MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் 10 லட்ச ரூபா செலவில் நான் இருக்கிற வெங்கங்குடியில் ஒரு ரோடு போட்டிருக்காங்க. கேவலமாக இருக்கு ரோடு. ரோடு நல்லா போடுங்கன்னு சொன்னோம், சூப்பராக போட்டுறோம் நாங்கள். போட்டாங்களே, கிழிச்சிட்டாங்களே, வந்து பாருங்க. இதை சொன்னால் நம்ம தீவிரவாதி. இதே வெங்கங்குடியில் அம்மா குளம்னு ஒன்று இருக்கு. எத்தனை முறை பராமரிப்பு வச்சுட்டார்களோ, அந்த பணத்தை எத்தனை முறை எடுத்தாங்க? பல விஷயம் இருக்கு. அதிகாரிகள் ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போகிற போக்கு அதிக அளவுக்கு இருக்கிறது. அப்ப MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதி எந்த வகையிலும் இனிமே முன்னேறாதா? அதுக்கான வாய்ப்புகள் இல்லையா? கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் எதையுமே கண்டுக்க மாட்டார். பெரிய அளவுக்கு எனக்கு பணம் வேணும்னு சொல்ல மாட்டார். அவருக்கு தனியாக தொழில் இருக்கு, கல்லூரி இருக்கு, இலவச மருத்துவம்லாம் பண்றாங்க. அதுல பல இறப்புகள் நடந்திருக்கு, படிக்கிறவங்க இறந்து போடுறாங்க மர்மமான முறையில். இன்னும் பல்வேறு விஷயங்கள் தோண்ட தோண்ட கிணறு வெட்ட பூதம் கிளம்புவது போல அந்த கல்லூரியில பல்வேறு சம்பவங்கள் நடக்கக்கூடிய சம்பவங்கள் நமக்கு சொல்றாங்க. அது 2025 இறுதி காலகட்டங்களில் கதிரவன் பற்றிய அனைத்து செய்திகளையும் நம்மள்கிட்ட பேட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. நான் சொல்லலை, பேட்டி கொடுக்கறத அப்படியே நான் போடுவேன். மற்ற ஊடகங்கள் எப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவங்களும் அச்சமின்றி சமரசமின்றி அந்த வேலையை செய்யணும். என்னகிட்ட கதிரவன் கல்லூரியில் நடக்கக்கூடிய மர்மமான பாலியல் ரீதியான இறப்பு சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் என்கிட்ட பேட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அது நேரம் பார்த்து நான் வெளியிடுவேன். இந்த MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுவதற்கான ஆள் யார்? கதிரவனை எதிர்த்து போட்டியிட பணபலம் வேணும். விலை போகாம இருக்கும். பணபலங்கிறத தாண்டி ஓட்டுக்கு 200 ரூபா கூட ஜெயிச்சுதான். ஏன்னா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அனுப்பக்கூடாதுங்கிறத தாண்டி MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியில மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதை எல்லாரும் நினைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது நம்ம அடுத்து சர்வே எடுக்க போறோம். ஊராட்சி வாரியாக, கிராம வாரியாக நம்ம சர்வே எடுக்க போறோம். அதுல நம்ம சுலபமாக அந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம், அச்சமின்றி சமரசமின்றி. அதே நேரத்தில் கதிரவன் 1,16,334 ஓட்டு வாங்குறார் 2021 சட்டமன்ற தேர்தலில். பரஞ்சோதி வந்து 56,216 ஓட்டு வாங்குறார். கிருஷ்ணசாமி, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த கிருஷ்ணசாமி 14,443 ஓட்டு. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வந்து போட்டியிட்டு இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 ஓட்டுக்கு மேலே வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக அதிமுக மேல வெறுப்புல உள்ள ஓட்டு தான் இந்த ஓட்டை தவிர மற்றபடி அந்த சொந்த தொகுதியிலே நிற்கக்கூடியவர்கள் இருந்தால் நிச்சயமாக ஒரு 30,000 ஓட்டுக்கு மேலே வாங்கியிருக்கலாம். அப்படி தொடர்ந்து அதிமுக வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிமுகவில் இருக்கக்கூடிய உண்மையான விசுவாசிகள் யாருமே இங்கே வந்து உண்மையான விசுவாசிகளாக இருந்தாலும் அவர்களை செயல்பட விடாமல் தடுக்கக்கூடிய போக்குகளும் இருக்கிறது. இப்ப கட்சியில வந்து தொடர்ந்து MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியில் 2011 பூனாட்சி வந்து 83,105 ஓட்டு வாங்குறாரு. 2016 வந்து 83,083 ஓட்டு வாங்குறாங்க பரமேஸ்வரி. கதிரவன் வந்து 1,16,134 ஓட்டு வாங்குறாரு. அப்போ ஒவ்வொரு விஷயமும் எதை நமக்கு குறிக்குது அப்படின்னா, இந்த MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதி எப்படியாவது இனி வரும் காலகட்டங்களில் இப்போ ஸ்ரீரங்கம்லாம் திருவரங்கம்லாம் கொஞ்சம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போயிருக்கு. அந்த கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் எப்படி செயல்படணும்னு நினைக்கிறாரோ அதை விட பன்மடங்கு திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் செயல்படுகிறார் பழனியாண்டி அவர்கள். கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் செயல்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான். ஆனால் திமுகவினர் தடுக்கிறார்கள். திமுகவை சார்ந்தவர்கள் கதிரவனுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறார்கள். அப்ப MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியில கதிரவன் அவர்களை எதிர்த்து போட்டியிட வலிமையான வேட்பாளர் இல்லையா அப்படின்னா இருக்கிறாங்க. அது வந்து MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதிக்குள்ளையா அடுத்த மாவட்டமா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அச்சமின்றி சமரசமின்றி எப்படி knneru அவர்களுடைய துறையில ஊழல் முறைகேடுகள் நடக்கிறதோ, கல்வித்துறையில எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்கிறதோ அந்த செய்திகளை எப்படி அச்சமின்றி சமரசமின்றி வெளியிடுகிறோமோ, MANNACHANALLUR பிடிஓ எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார்களோ, இன்னும் ஒரு வருஷத்துக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல் கிடையாது. இப்போ உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இங்கே யாருமே இல்லை. அப்ப அந்த அதிகாரிகள் பிடிஓ இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஜோனலு மற்ற ஊராட்சி செயலாளர்கள் யார் யாரெல்லாம் என்னென்ன ஊழல் முறைகேடுகள் செய்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் நம்மள்கிட்ட நிறைய பேர் பேட்டி கொடுக்கறதுக்கு தயாராக, அதையும் அச்சமின்றி சமரசமின்றி நம்ம வெளியிட தயாராகும். கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் MANNACHANALLUR சட்டமன்ற உறுப்பினராக சிறப்பாக செயல்பட்டாரா? ஏன்னா ஓரளவு செயல்பட்டாரா? செயல்பாடு குறைவா இருக்கானா? ஓரளவு செயல்பாடு இருக்கு. ஆனால் அவருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வேலைகளை திமுகவை சார்ந்தவர்களை செய்கிறார்கள், அதிகாரிகளும் செய்கிறார்கள். இது எங்கே வந்து இடிக்கும்னா 2026 கதிரவன் அவர்கள் ஓட்டுக்கு 5000 ரூபாய் பணம் கொடுத்தாலும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில கொண்டு வந்து விட்டோம். இதை அவர் கவனிக்கணும், கண்காணிக்கணும். கண்காணிக்கவில்லை என்று சொன்னால் அவர் குன்னம் தொகுதிக்கு திட்டமிட்டிருக்கிறார் என்று ஒரு சம்பவம் நமக்கு கேள்விப்படுறோம். எந்த தொகுதிக்கு போனாலும் MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் ஆளுமையாக வலிமையாக போட்டியிடக்கூடிய நபர் ஒருவர் இருக்கிறார். அவரை பற்றிய செய்தியையும் நம்ம விரைவிலே வெளியிடுவோம். கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பாக செயல்பட்டாரா? ஓரளவு பரவாயில்லையா? செயல்பாடு குறைவா இருக்குன்னா ஓரளவு பரவாயில்ல. சிறப்புங்கிறதுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா சிறப்புங்கிறதுக்கு வேலையே இல்லைன்னா வெங்கங்குடியில் இருக்கக்கூடிய அந்த சிமெண்ட் சாலை 10 லட்ச ரூபா போட்ட சிமெண்ட் சாலை கேவலமா இருக்கு. அதை சீரமைக்கணும்னு இதுவரையிலும் நம்ம கலெக்டர் மனு கொடுத்துருக்கோம். தென்னிந்திய தேசிய நடிகர்கள் இணைப்பு சங்கத்துடைய மாநில தலைவர் ஐயா கண்ணவர்கள் மூலியமாக மனு கொடுத்துருக்கோம். இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்ப அதிகாரிகள் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை செய்தாலும் இந்த கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் கண்டுக்கிறது இல்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய கைபேசி எண் கேட்டா அவர் கைபேசி எண் வந்து தர முடியாதுங்க.
அப்ப எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ Thiruverumbur MLA, Thiruvarangam MLA, Manapparai MLA, Thuraiyur MLA, Lalgudi MLA, இவ்வளோ எம்எல்ஏ நம்பர் கொடுங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஆனால் இவர் நம்பர் கேட்டோம்னா, அலுவலகத்தில் போய் கேட்டோம்னா நம்பர்லாம் இல்லைங்க, தர முடியாதுங்க. அப்போ எந்த அளவுக்கு தொகுதிக்கும் அவருக்கும் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினருக்கும் சம்பந்தம் இல்லை என்கிற லெவலுக்கு வாரத்தில் ஒரு நாள் வர்றாரு, எல்லாத்துக்கும் பணம் காசு கொடு. பணம் காசு ஒன்று மட்டுமே அரசியலிலே வெற்றியை தொடர்ந்து தீர்மானிக்கும் என்று சொல்ல முடியாது. போன தடவை ஏன் பரமேஸ்வரி தோக்கிறதுக்கு காரணம் என்ன, கையை அறுத்துக்கிட்டாலும் 10 பைசா காசு தர மாட்டாங்க. தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய சட்டமன்ற அலுவலகத்துக்குள்ள திறந்து வச்சு டீ காப்பி தண்ணி கொடுத்து மனு வாங்குற வேலை எந்த கர்மம் எந்த வேலையும் செய்யலை. அப்ப அதனுடைய மனமாற்றத்தின் காரணமாக கதிரவன் வெற்றி பெற்றார் ஒழிய ஒரு விரக்தியின் காரணமாக மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டாரே தவிர 2000 ரூபாய் தீர்மானிக்கவில்லை. 2026 5000 ரூபாய் கூட கதிரவன் வெற்றியை தீர்மானிக்காது. அவர் சில தவறுகளை எல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அவருக்கு தெரியாமல் பல்வேறு சதிகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை நம்ம சொல்லிட்டோம். MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியாக இருக்கக்கூடிய இந்த தொகுதி விரைவிலே SAMAYAPURAM சட்டமன்ற தொகுதி திருத்தணிக்கு இருக்கு, பழனிக்கு இருக்கு, திருச்செந்தூருக்கு இருக்கு. ஆனால் SAMAYAPURAM இரண்டாம் இடத்துல இருக்கிறது வருவாய்த்துறை வருவாயிலே, திருப்பதிக்கு அடுத்தபடியாக வருவாயிலே இருக்கிறது. அப்ப SAMAYAPURAM சட்டமன்ற என்ற தொகுதி என்று ஒரு வந்தால்தான் நிச்சயமாக அது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போகும். கோயிலில் உள்ள நிதியை பூரா அப்படியே சட்டமன்ற தொகுதியே கொடுக்கலாம். அந்த நிதியெல்லாம் பக்தர்கள் மூலமாக வரக்கூடிய தொகையெல்லாம், காணிக்கை தொகுதியெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல. திருட்டுத்தனமாக ஏதோ கொள்ளையடிக்கிறாங்க. அங்கே வரக்கூடிய இணை ஆணையர் கல்யாணி அவர்கள் மூலமாக பல்வேறு தவறுகள் நடக்கிறது. ஜவுளி கடைக்கு பட்டு புடவை இங்கேருந்து அம்மா மாரியம்மன் சாமிக்கு சாத்தக்கூடிய அந்த பட்டு புடவை அப்படியே ஜவுளி கடைக்கு போகுதுங்கிறாங்க. ஒவ்வொரு தனியார் நிறுவனங்களுக்கு மிரட்டுகிறவர்களுக்கு பட்டுப்புடவை போகுதுங்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு தவறுகள் நடக்கிறது, ஊழல் முறைகேடுகள் புறையோடி போய் இருக்கிறது MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியில். கதிரவன் எம்எல்ஏ அவர்கள் இதை கவனிக்காவிட்டால் அடுத்த தடவை அவர் எம்எல்ஏ ஆக முடியாது. எம்எல்ஏ ஆகணுமா ஆகக்கூடாதாங்கிறத நம்ம சொல்ல முடியாது, மக்கள் தீர்மானிக்கணும். ஆனால் 2000 ரூபாய் கொடுத்து 2021 வெற்றி பெற்றார். பரமேஸ்வரி செயல்பாடு குறைவாக மோசமாக இருந்ததனால். ஆனால் இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கதிரவன் இவருடைய செயல்பாடு சிறப்பாக இல்லை, ஓரளவு பரவாயில்லை. இன்னும் சொன்ன போனா வெறுப்பும் நிறைய இருக்கிறது. வெறுப்பை மக்கள் 2026 கக்குவாங்க. அதை கக்குவதற்கு முன்பாக கதிரவன் அவர்கள் சரி செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் ஏற்படி தவறுகள் எல்லாம் குறைத்து கொண்டால், தவறு செய்பவர்களை கூப்பிட்டு அழைச்சு திட்டி சரி பண்ணுனா 2026 அவரும் போட்டி களத்துல உறுதியா நிற்கிறார். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறதுன்னு சொல்லலாம். வெற்றிங்கிறது 2026 கொஞ்சம் கடினமா இருக்கும். கதிரவன் வெற்றி பெற்று விடுவார் என்பது என்னால் சொல்லிவிடவே முடியாது. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் கடுமையான போட்டியா இருக்கு. இவரும் வரலாம், இவரும் வரலாம். இறுதியில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் ஒருவர் வெற்றி பெறுகிறார் என்று நம்ம சொல்லலாம். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கூட இல்லாத வகையில் திமுகவிற்கு இன்றைக்கு MANNACHANALLUR சட்டமன்ற தொகுதியிலே இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம லகரன் டிவியின் வாயிலாக பொதுமக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை, சமூக ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை, விவசாயிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம செய்தியாக வெளியிட்டுட்டோம். அடுத்து திருச்சியிலையும் சரி பிற தொகுதிகளில் இருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்ப்போம். தொடர்ந்து நம்ம LAGARAM TV சேனலுக்கு 3ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். துவக்க விழாவும் விரைவில் திருச்சியில் நடைபெறுகிறது. வாழ்த்துங்கள், ஆதரவு விடுங்கள். உங்களுடைய ஆதரவே எங்களுடைய பலம். LAGARAM TV சேனலை பார்த்து கொண்டிருக்கிற புதிய நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பெல் பட்டனை அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.